குறள் எண் வந்து எண்பது, அதிகாரம் விருந்தோம்பல். குறள் வந்து மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திறந்து நோக்கக் குழையும் விருந்து. ஆஹ் இதோட பொருள் என்னன்னா, இப்போ வந்து அனிச்ச மலர் வந்து இப்போ முகந்த உடனே வாடி போயிடும். அதாவது நம்ம சுவாசிச்சாலே அது வந்து வாடிடும். இப்போ நம்ம வீட்டுக்கு வர விருந்தினர்களை வந்து நம்ம வந்து முகம் சுளிச்சு வரவேற்றோம்னா அவங்களோட மனதும் என்ன ஆயிடும், வாடி போயிடும். இப்போ இதை இதை சார்ந்து நம்ம இப்போ நம்ம ஒரு கதைக்கு போகலாம். என்ன ஆச்சுன்னா, ஒரு ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. அந்த ரெண்டு நண்பர்கள்ல எப்பவுமே வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு ஒருத்தர் கேரக்டர் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அது போல இப்போ வந்து ஒருத்தர் வந்து நல்ல ஒரு ஒரு உதவி மனப்பான்மையோட இருக்காங்க. இன்னொருத்தர் வந்து இதெல்லாம் உதவிலாம் எதுக்கு பண்ணிட்டு அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஆஹ் இப்போ வந்து உதவி பண்ற வந்து ஒரு சாலையோரத்துல இருக்கவங்களுக்குலாம் வந்து உணவு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில வந்து ஈடுபடுறாரு. அப்போ அப்படி என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு ப அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பெண் அந்த சாலையோரத்துல ஒரு வசிக்கிற ஒரு பெண் வந்து அவங்களோட குழந்தைய வந்து அழகா கொஞ்சிட்டு இருக்காங்க. என்ன கொஞ்சிட்டு இருக்காங்கன்னா, ஆஹ் தன்னோட மகள் வந்து ஒரு மருத்துவரா ஆகணும், மருத்துவரா தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகா கொஞ்சிட்டு இருக்காங்க. அந்த அந்த சாலையோரத்துல அப்படி போன அந்த நண்பர்கள் வந்து அதுல நல்ல மனப்பான்மையோட ஒரு நண்பர் வந்து அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சுறாங்க. கொஞ்சிட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. அதை பார்த்து இன்னொரு நண்பர் வந்து என்ன ஆகுதுன்னா, அவரு ஒரு மாதிரி முகம் சுளிக்கிறாரு. என்ன இவர் இவர் வந்து இவங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து உதவி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு முகம் சுளிச்சுட்டு அந்த அந்த அங்க அங்க நடந்த பணிகள் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு முகம் சுழித்த நண்பரோட ஒரு கனவுல வந்து இறைவன் வராரு. இறைவன் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆஹ் நீ வந்து முகம் சுழிச்சுட்ட, எதுக்கு முகம் சுழிச்ச? ஒரு சாலையோரத்துல ஒரு உணவு கொடுத்ததுக்காக நீ முகம் சுழிச்ச, ஏன் அப்படி பண்ண அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்ல எனக்கு இந்த மாதிரி உதவி பண்றவங்க எல்லாம் வந்து ஆஹ் எனக்கு அந்த மனசு இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆஹ் எனக்கு அது வந்து ஒரு அடிப்படையாவே அந்த உதவி மனப்பான்மை வந்து எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆஹ் இறைவன் என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு ஏழையா இருக்கவங்களுக்கு, ஒரு பசியில இருக்கவங்களுக்கு வந்து ஒருவேளை உணவு கொடுத்தாலே நீ ஆயிரம் இறைவனை வந்து அதாவது தரிசனம் பண்ணதுக்கு சமம், அவங்க உனக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து இறைவன் வந்து அவர் கனவுல வந்து சொல்றாரு. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஆஹ் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தான் வந்து உணவு கொடுக்கணும், இல்ல எதர்ச்சியா வந்தா கூட நம்ம உணவு கொடுக்கலாம். இப்ப நம்ம வந்து விருந்தினர்களுக்கு மட்டும் உணவு கொடுக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. நம்ம பாக்குறவங்க எல்லாருக்குமே உணவு கொடுக்கலாம். அவங்க கேட்டாலும் சரி, கேட்கலனாலும் சரி, அதுவும் விருந்தோம்பல் தான்.